வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா ஒரு முட்டை மசாலா தான். சிம்பிளாக ஒரு 2 நிமிஷத்தில் செய்யக்கூடிய முட்டை மசாலா சைடிஷுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே போல் எப்படி செய்யறதுன்னு செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தோசை தவாவில் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா எண்ணெய் சூடாகட்டும். இதில் வந்து நம்ம கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், சால்ட்டு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா இந்த கரண்டியால் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. 3 எண்ணெய், உப்பு, இது மிளகாத்தூள், மஞ்சள் தூள் போட்டு இந்த மசாலா வந்து இதில் இப்படியே இருக்கட்டும். அவிச்சு வச்சுருக்கிற முட்டையை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இதில் வச்சுருங்க. வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. நம்ம இது வந்து லெமன் சாதம் சைடிஷ்க்கு சூப்பராக இருக்கும். வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லா முட்டையும் வந்து வச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம 2 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி திருப்பி விடுங்க. ரெண்டு பக்கமும் நமக்கு மசாலா வரும். டேஸ்ட்டும் நமக்கு நல்லாயிருக்கும். முட்டை மசாலா சூப்பராக வந்துடும் பாருங்கள். எப்படியே ஆனால் அடுப்பு வந்து தீ வந்து சிம்மில் வச்சு தான் பண்ணணும். மசாலா வந்து தீஞ்சிரும். இப்போது இதுக்கு மேலே நம்ம கொஞ்சோண்டு பெப்பர் போட்டுக்கலாம். கணக்க வேணால் லைட்டாக மேலால் தூவி விடுங்க பெப்பர். அவ்வளோதான், முட்டை மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்து உங்களோட பசங்களுக்கு அதை லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் ஈஸியாக இருக்க நம்ம தொட்டுக்கிறதுக்கு இதே கொடுத்து விடலாம். முக்கியமாக லெமன் ரைஸ் பண்ணால் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்குகளை விட சூப்பராக இருக்கும். ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. ஒரு 2 நிமிஷத்தில் வந்து சூப்பரான முட்டை மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.